எனக்கு அவர் எம்ஜிஆர்ட்ட மிகவும் பிடிச்ச ஒரு விஷயம், இன்னைக்கு வரையிலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு எந்த ஒரு ஹீரோவும் பாப்புலாரிட்டி ஆகிறதுக்காக ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் ஏதாவது ஒன்று தண்ணி அடிச்சுட்டு பேசுகிற மாதிரியோ அல்லது ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரியோ, ஒரு பெரிய ஹீரோ ஒருத்தர் இருக்கார், அவர் தெலுங்கில் ஒரு படத்தில் ஒரு சைடில் இருந்து பீடியை இன்னொரு சைடுக்கு அப்படி மூவ் பண்ணுவார். உடனே ஜனங்க பார்த்துட்டு அவரை மாதிரியே அந்த இருக்க எல்லாரும் பீடியை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி நாக்கில் தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. வடக்கையும் சரி தெற்கையும் சரி அல்லது எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஈவன் கிட்டத்தட்ட ஃபாரின் ஹீரோஸை கூட எல்லாரும் ஒரு ஆக்டிவ் ஆக்ஷன் ஆக்டிங்னா இப்படியெல்லாம் பண்ணால் தான் ஆக்டிங், இப்படி பண்ணால் தான் ஜனங்களை கவர முடியும் அப்படின்னு நினைக்க போகும்போது அந்த மாதிரி எதுவுமே நெகட்டிவே இல்லாமல் பாசிட்டிவாக அட்வைஸும் கொடுத்து ஒவ்வொரு படத்துலையும் தனக்கு ஒரு மனித நேயத்தோட ஒரு பாட்டு, இல்லை சி சிரித்து வாழ்ந்திட வேண்டும் பிற சிரிக்க வாழாதே அப்படின்ற மாதிரியோ ஒவ்வொரு
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தன்மையை வலியுறுத்தி பண்ண ஒரே ஹீரோ. அதுவும் எல்லா மற்ற எல்லா ஹீரோவை விட சூப்பர் ஹீரோவாக தன்னால் அதெல்லாம் பண்ணி வர முடியுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறேன். அப்புறம் இன்றைக்கி வரல எனக்கு வேறு யாரும் அந்த மாதிரி பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த விஷயத்தில் அவரை ரொம்ப பிடிக்கும்.